கேள்விக்கு பதில்
ஒரு பேசக்கூடாது.
டியூட்டி போயிட்டாரு, வர சொன்னோம்.
எப்போ கூட்டிட்டு வருவார்? சரி, நான் வாங்கிக்கிறேன்.
நான் எல்லா வாட்டியும் வர சொல்லிட்டு தான் பாட்டா இருக்கேன்.
ம் நான் தான் இருக்கேன், நான் தான் கூட இருக்கேன். அவன் உணர்ந்துட்டான் தெரியுமா?
உணர்ந்துட்டாரு.
ம்
திமிரு தான் ரொம்ப பேசுகிறாரு. பாட்டெல்லாம் சொன்னேன்.
என் பிள்ளைய குறை சொல்லக்கூடாது என்கிட்ட இனிமேல். நான் இருக்கேன், கூட இருக்கேன்.
ம்.
என்னை யாருன்னு கேட்ட காலம் மாறி போச்சு. என்னை நம்ப மாட்டேன்னு சொன்ன காலம் மாறி போச்சு. நான் வாழ்கிறேங்கிறத அவன் ஒத்துக்கிட்டான். அவனோட தான் நான் இருக்கேன். ஆனால் ஒரு சில நேரங்கள்ல அப்படி இப்படி இருப்பான்னு நான் தானே சொன்னேன், நான் தானே சொன்னேன்.
ஆமாம் பாட்டா, நீங்கள் தான் சொன்னீங்க பாட்டா.
அப்படிதான் இருப்பான். கால நேரம் மாறட்டும், அதையும் சரி பண்ணி கொடுத்தாரு. சரியா?
ரொம்ப சந்தோஷம் இருக்கேன் பாட்டா, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
நிம்மதியா இருக்கியா இல்லையா? அப்படி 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 அப்படி. என் இளையவளை பார்க்கறதுக்கு நீ கோரிக்கையோட போனியோ வேண்டுதலோட போனியோ சந்தோஷமா நான் கூட வந்தேன் தெரியுமா?
ம் ஆமாம் பாட்டா, கூடயே இருந்தீங்க, எவ்வளோ சந்தோஷம்,
ஏற்றுக்கிட்டேன். அதே போல நெற்றிக்கண்ணில் ஊச்சவனுக்கு என் பேத்தி எடுத்த பாலையும் ஏற்றுக்கிட்டேன்.
ரொம்ப சந்தோஷம் பாட்டா.
என்ன வச்ச கோரிக்கையோ அதை நிறைவேற்றி கொடுத்துருவேன். சரியா?
ம் சரி பாட்டா.
சரியா? சரியா பேத்தி? அதே போல அடுத்த கட்ட வாழ்க்கையில் அடுத்த கட்டமாக என் இரு பேத்திகளும் கேட்ட நீதி போல முயற்சி எடுத்து சரியான பாதையில் போயிட்டு இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு கேட்ட வரத்தை அப்படியே கொடுத்துருவேன்னு நான் சொல்லியிருக்கேன்.
ம் சரி பாட்டா, இனிமேட்டு தான் முயற்சி பண்ண போகிறேன் பாட்டா.
அதில் என்னைக்கும் நான் மாற மாட்டேன், மாற்றவும் மாட்டேன்.
சரிங்க பாட்டா.
புரியுதா? முழு முயற்சியோட இறங்கி போ பேத்தி, நான் உன்னை அழகு பார்ப்பேன்.
சரி.
சரியா? அப்படி இந்த இளைய பேத்தி இருக்கா பாரு, அவளுக்கு கொஞ்சம் கால நேரம் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கு.
ஆமாம் பாட்டா. ஆ சரி பாட்டா.
சரியா?
ம்
புரியுதா?
கேட்டு.
அப்படி கொஞ்சம் சூதானமாக என் பேத்திய போக்குலையும் வரத்துலையும் பார்த்துக்க.
ஆ சரிங்க பாட்டா.
எப்போ? ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு.
ஆ சரிங்க பாட்டா.
புரியுதா?
ம்
என் பேராண்டியை நான் பார்த்துக்குவேன்.
ரொம்ப சந்தோஷம் பாட்டா.
சரியா? அப்படி பூமி ஒன்று இன்னொன்று ஒன்று வாங்கிறதுக்கு நீதி கொடுத்தா வாங்கிக்கிறியா?
வாங்கிக்கிறேன் பாட்டா, கொடுங்க பாட்டா, சந்தோஷமாக ஏற்றுக்கிறேன்.
அதுக்கான பேச்சுவார்த்தை வரும், வாங்கிக்க.
ம் சரிங்க பாட்டா. ம் சரி பாட்டா.
வேற என்ன வேணும்?
அவ்வளோதான் பாட்டா. நிலையில கட்டுறதுக்கு ஒரு கனி ஒன்று கொடுங்க.
அது நான் தருவேன். உனக்கு வேற என்ன வேணும்?
இப்போ நீங்கள் இருக்கிற எனக்கு அதுவே போதும் பாட்டா.
நான் இருக்கேனா?
இருக்கீங்க பாட்டா, அதனால தான் சொல்கிறேன், போதும், அதுவே போதும்.
ஆ பேத்தி, வேற என்ன வேணும் பேத்திகளா?
ஆ நன்றி.
ஆசீர்வாதம் பண்ணுங்க பாட்டா.
பேசுங்க பாட்டா கிட்ட.
கல்வியை கொடுங்க போதும்.
நீ கேட்ட இலக்க அடையறதுக்கு நான் நீதி கொடுத்துட்டேன். முயற்சி ஒண்ணுது, முடிவு என்னது. சரியா? என்றும் பாட்டை முன்னையும் பின்னையும் பாதுகாப்பாக இருந்து வாழ வச்சு அழகு பார்ப்பேன். சரியா?
வச்சுக்கிட்டுங்களா?
நல்லா இருக்கு பேத்தி, பாஸ் ஆக்கி விட்டுறேன்.
கொஞ்சம் பேத்தியா
கொஞ்சம் மார்க்கு தான் வந்து அப்படி நீ கேட்ட அளவுக்கு போகாது, கொஞ்சம் கீழே இறங்காது, அப்படி நடுவில் நிற்கும். பேசிக்கலாம் சரியா?
நேத்தி பேத்தி அங்கத்தை தொட்டு
நான் தான் தொட்டு சொல் சொல்லிட்டேனே, நெத்தி சுடரில் ஊற்றவனுக்கு போன பாலை நான் ஏற்றுக்கிட்டேன், நான் பாதுகாப்பாக நான் தான் போய் வந்தேன், நீ கேட்ட கோரிக்கையை நிறைவேற்றி தரேன்னு சொல்லி தானே வந்தேன்.
ஆமாம் பார்த்தா.
அவங்கத்த இன்னும் தொட வேண்டிய நாள்லாம் இருக்குது. இன்னும் நீ வேடிக்கை பார்ப்ப, மூணையும் மூணு விதமாக பார்ப்ப.
சரி பார்த்தா, சந்தோஷம் பார்த்தா.
சரி பாத்தா.
வேற
அவ்வளோதான் பார்த்தா, ஆசீர்வாதம் பண்ணுங்க.
சந்தோஷமா இருக்கும்.